டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் சுலபமாக வாசித்தல் பயிற்சி. இந்த வீடியோவிலும் சில எழுத்துக்கூட்டல்களை நான் கற்றுத்தரப்போகிறேன். அதனுடைய உச்சரிப்புகள், இந்தந்த எழுத்துக்கள் சேர்ந்தால் என்னென்ன உச்சரிப்பு வருது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்க போகிறோம். அடுத்தது அந்த கூட்டல்கள் உள்ள தமிழ் பெயர்கள். சரியா? இப்போ நம்ம தமிழ் பெயர்களே வந்து ஆங்கிலத்தில் எழுதுகிறோம் இல்லையா? அப்போ வந்து என்ன உச்சரிப்புக்கு என்ன ஸ்பெல்லிங் போடணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை நான் கொடுத்துருக்குறேன். சரி, இப்பொழுது நான் மேலிருந்து வாசிச்சுட்டு வரேன். அந்த மேலே வந்து ஒரு வரிசையாக எழுத்துக்கள் போட்டிருக்குது, தமிழ் எழுத்துக்கள். சரி, அதாவது ச என்ற வரிசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்கள், அதற்கு இணையான ஓசை கொண்ட ஆங்கில எழுத்துக்களையும் கொடுத்துருக்குறேன். நான் அந்த வாசிக்கிறேன். ச, சா, சி, சி, சு, சு, சே, சே, சை, சோ, சோ, சௌ, ச்சு. சரியா? இப்போ வந்து இந்த தமிழ் எழுத்தை நம்ம ச அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை வந்து சில வார்த்தைகளை நம்ம ச அப்படின்னு உச்சரிப்போம். சரியா? அதற்கு எஸ்ஏ பயன்படுத்துகிறோம். உதாரணத்துக்கு சந்தானம் அப்படின்னு பேரை ச அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் சந்திரன்றதில் ச அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ சன்னு உச்சரிக்கும் போது எஸ்ஏ பயன்படுத்துகிறோம், சன்னு சொல்லும்போது சிஹெச்ஏ பயன்படுத்துகிறோம். சரியா? அதனால தான் ரெண்டு வரிசையில் இந்த சக்கு கீழே எஸ்ஏ கொடுத்துருக்கு, சிஹெச்ஏ கொடுத்துருக்கு. அதே மாதிரி சாக்கு கீழே எஸ்ஏ சிஹெச்ஏ, சி என்ற எழுத்துக்கு கீழே எஸ்ஐ சிஹெச்ஐ. சரியா? அது சின்னு இருந்ததுன்னா உச்சரிப்பு எஸ்ஐ பயன்படுத்துகிறோம், சி அப்படின்னு இருந்ததுன்னா சிஹெச்ஐ பயன்படுத்துகிறோம். சரி, இப்போ இந்த வரிசையை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது கீழே உள்ள அந்த தமிழ் பெயர்கள் அது ஆங்கிலத்தில் எப்படி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த ச வரிசையில் உள்ள எழுத்துக்களை மட்டும் நம்ம இப்போ கவனிக்க போகிறோம். அதனுடைய உச்சரிப்பை மட்டும் இந்த வார்த்தைகளில் பார்க்க போகிறோம். சரியா? முழு வார்த்தையும் பார்க்குறது பின்னால் நம்ம வீடியோக்களில் பார்க்கலாம். சரி, இப்போ முதலாவது சகுந்தலா அப்படிங்கிற பேர். சரியா? அதில் அந்த ச அப்படிங்கிற எழுத்துக்கு எஸ்ஏ அப்படிங்கிற ஆங்கில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே இது சந்திரன் அப்படிங்கிறதுக்கு சிஹெச்ஏ ஆரம்பிக்குது பாருங்க. சரியா? ஏன்னா இது ச, இது ச. அடுத்தது சாருலதா, அது வந்து எஸ்ஏல ஆரம்பிக்குது. சா அப்படிங்கிறதுக்கு எஸ்ஏ கொடுத்துருக்கோம். சில பேர் வந்து அந்த மாதிரி சிஹெச்ஏ போட்டு கூட எழுதுகிறாங்க, சாருலதா அப்படின்னு கூட உச்சரிக்கிறது உண்டு அந்த பெயரை. அதனால அப்படி கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது சிவா, அது எஸ்ஐவிஏ அந்த எழுத்துக்களில் தான் கொடுக்கப்படுகிறது.
அடுத்தது சீதா, அது வந்து அந்த சி என்ற எழுத்தை குறிப்பது ஆங்கிலத்தில் SEE. சில டைம் வந்து வெறும் SI அப்படிங்கிற ரெண்டு எழுத்தை மட்டும் கூட பயன்படுத்தலாம். அடுத்தது சூர்யா, அதில் அந்த சூ என்ற எழுத்து எந்த எழுத்தால் குறிக்கப்படுகிறது? SU என்ற எழுத்துக்களால் குறிக்கப்படுகிறது. செந்தில், அதுக்கு கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள், சே அப்படிங்கிறது SE. Cheran அப்படிங்கிறது SHE. ஓகேவா? அது மாதிரி சைதாப்பேட்டை, இந்த சைன்றதுக்கு SAI பயன்படுகிறது. ஓகேவா? அடுத்தது சொக்கலிங்கம். சொக்கலிங்கம் பாருங்க, அது சோ அப்படிங்கிறது CHO பயன்படுகிறது அதில். அடுத்தது சொர்ணா, அந்த சோ அந்த எழுத்துக்கு அந்த ஆங்கில எழுத்துக்கள் என்ன இருக்குது? SO. அதுக்கு கீழே சோமு, அந்த சோக்கும் SO தான் பயன்படுகிறது. அதை அடுத்து சௌமியா, அந்த சவுன்றதுக்கு SOU பயன்படுகிறது. ஓகேவா? அடுத்தது இங்கே தமிழ் எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஞா ஞி ஞி ஞு ஞு அந்த வரிசை கொடுக்கப்பட்டிருக்குது. அதை நான் வாசிக்கிறேன். அதில் பாருங்கள், ஞாக்கு கீழே GNA கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் பயன்படுத்துகிறாங்க பெரும்பாலும். சரியா? இந்த ஞ அப்படிங்கிற இந்த ஞ அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? இந்த எழுத்தை குறிப்பிடுவதற்கு GNA பயன்படுகிறது. இதை நான் வாசிக்கிறேன். ஞ ஞி ஞி ஞு ஞு ஞே ஞே ஞை ஞோ ஞோ ஞௌ இஞ்சு. இந்த எழுத்து வரிசையில் கூட நம்ம தமிழில் அதிகமாக பயன்படுத்துறதில்லை. இந்த இஞ்சுன்ற எழுத்தும் ஞா அப்படிங்கிற எழுத்தும் பயன்படுத்துகிறோம், ஞ அதுவும் பயன்படுத்துகிறோம். மற்ற பல எழுத்துக்கள் பயன்படுவதே இல்லை. அந்த தமிழ் வார்த்தைகளை பாருங்கள். முதலாவது ஞானம், அந்த ஞாக்கு வந்து GNA பயன்படுகிறது. இங்கே அடுத்து இந்த மஞ்சுளா, அந்த இஞ்சுக்கு வந்து NJ அந்த எழுத்துக்கள் பயன்படுகிறது. ஜிக்கு பதிலாக என்ன பயன்படுது? NJ. சரியா? மேலே உள்ள வரிசையிலே அதான் கொடுத்துருக்கோம். இந்த இஞ்சுக்கு வந்து NJ வருது. ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இங்கே மேலே என்ன வரிசை கொடுத்துருக்கோம்? டட்டா, டிடி, டூ டூ, டே டே, டை, டோ டோ, டவ், இட்டு. சரி, இதுதான் தமிழ் எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதை கீழே என்ன ஆங்கில எழுத்துக்கள் கொடுத்துருக்கோம் அதை பார்த்துக்கோங்க. இந்த டேக்கு டிஏவும் கொடுத்துருக்கோம், டிஏவும் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா அதை சொல்லும்போது உச்சரிப்பு ட அப்படின்னு வந்ததுன்னா அது டிஏல வருது. ட அப்படின்னு சொல்லி உச்சரிப்பு இருந்துச்சுன்னா அது டிஏல வருது. சரியா? தமிழில் ஒரே எழுத்து தான், ஆனால் ஆங்கிலத்தில் அந்த உச்சரிப்பை ரெண்டு விதமான ஸ்பெல்லிங் குறிக்குது. ஓகேவா?
இப்போ இந்த ட வரிசை எழுத்துக்கள் உள்ள தமிழ் பெயர்கள், அந்த ட அல்லது அந்த ட வரிசையில் உள்ள எழுத்துக்கள் என்ன ஆங்கில எழுத்துக்களை பெறுகிறது என்பதை இங்கே பார்க்கலாம். முதலாவது பட்டுராஜன். அந்த இட்டுன்றது வந்து டி என்ற எழுத்தால் குறிக்கிறது படுகிறது. அதுக்கடுத்து ஒரு டூ வருது பாருங்கள், அது டியூவால் குறிக்கப்படுது. சரியா? பட்டுராஜனில் மூணாவது எழுத்து டி, அதை எடுத்து 4 5 டியூ. ஓகேவா? இட்டு என்பது டி, அதற்கு இணையான எழுத்து ஆங்கில எழுத்து டி. டூ என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் டியூ. அடுத்தது கட்டபொம்மன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல இட்டு வருது, க அடுத்து இட்டு வருது இல்லையா? அதுக்கு ஆங்கில எழுத்து இணையானது எது? டி. அடுத்த டேன்றதுக்கு டிஏ பயன்படுகிறது. அடுத்தது நடராஜன், அந்த ட அதை குறிப்பதற்கு டிஏ பயன்படுகிறது. பட்டாளம், இதில் கூட அந்த இட்டு என்ற உச்சரிப்பை அந்த டி என்ற ஆங்கில எழுத்து தருகிறது. அடுத்தது டா அப்படிங்கிறதுக்கு டிஏ வந்திருக்கு. அதற்கு கீழே என்ன வருது? ஆண்டிப்பட்டி. சரியா? இதில் வந்து அந்த டி ஆண்டி, அந்த டிக்கு டிஐ பயன்படுகிறது. அதற்கு பின்னாடி பட்டி அப்படின்னு வருது பாருங்க, அதில் இட்டு அப்புறம் டி. இந்த இட்டு என்ற எழுத்தை ஒரு டி என்ற எழுத்து குறிக்கிறது. அடுத்து வருகிற டீயும் ஐயும் அடுத்த அந்த டி என்ற உச்சரிப்பை தருகிறது. ஓகே, அடுத்தது பட்டுக்கோட்டை. சரியா? இதில் கூட பார்த்தீங்கன்னா முதலாவது அந்த ப இட்டு இட்டு இருக்கு இல்லையா, அது டி என்ற எழுத்து. அடுத்து வருகிற டூ வந்து டியூ. அதை அடுத்து மறுபடியும் கோட்டையில் ஒரு இட்டு வருது பாருங்க, அது ஒரு டி. அதை அடுத்து டை, அதுக்கு பதிலாக தான் டிஏஐ பயன்படுத்துகிறோம். அதுபோல் காட்டூர், காட்டூர் அதில் வந்து இட்டு அப்புறம் டூ ரெண்டும் இருக்குது. இந்த இட்டு என்ற எழுத்தை ஆங்கில எழுத்தாகிய டி என்ற எழுத்து குறிக்கிறது. அதே மாதிரி டூ அப்படிங்கிற அந்த உச்சரிப்பை கொடுக்கக்கூடிய ஆங்கில எழுத்துக்கள் டியூ. அடுத்தது டெல்லி. இந்த டெல்லிக்கு நம்ம என்ன போடுறோம்? டிஇ போடுறோம். அடுத்தது ஓட்டேரி, அந்த இட்டு என்ற எழுத்தை குறிப்பது டி என்ற எழுத்து. டே என்ற தமிழ் எழுத்தை குறிப்பது டிஇ. ஓகேவா? அடுத்தது புதுக்கோட்டை. சரியா? அதில் வந்து இட்டு அப்புறம் டை. இந்த இட்டை குறிப்பது டி தான். டை என்ற எழுத்தை குறிப்பது டிஏஐ. அதற்கு கீழே உள்ள வரிசை.
நன்னா, நினி, நுணு, நேனே, நை, நோனோ, now, இன்னு. கீழே உள்ள வார்த்தைகளை பாருங்கள். கண்ணதாசன், அந்த இன்னு கண்ணுக்கு அடுத்து இன்னு வருது இல்லையா, அதுக்கு என் என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. அடுத்தது ந, என்ஏ என்ற எழுத்துக்களால் குறிக்கப்படுகிறது. அதை அடுத்து அண்ணா, அந்த முதல்ல வர்ற இன்னை குறிப்பிடுறது ஒரு என். அடுத்தது நா என்ற அந்த எழுத்தை குறிப்பிடுவது என்ஏ. அது மாதிரியே தான் அங்கையர் கண்ணி, அதில் இன் என்ற எழுத்து வருது, அது ஒரு என் என்ற ஆங்கில எழுத்தால் தான் குறிக்கப்படுகிறது. சரியா, ஒரே ஒரு எண். அடுத்தது நீ வருது இல்லையா, அதற்கு என்ஐ பயன்படுகிறது. அதற்கு அடுத்தது ஐயா கண்ணு, இதுலேயும் அதே மாதிரி தான். முதலாவது வருகிற இன்னு, அதுக்கு என் என்ற எழுத்து பயன்படுகிறது. நூ என்ற எழுத்துக்கு என்யூ பயன்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணூர், முதலாவது வருகிற இன்னு என்ற எழுத்தை ஆங்கிலத்தில் என் என்ற எழுத்து குறிப்பிடுகிறது. நூ என்ற எழுத்தை அடுத்து வருகிற இந்த என்ஓ அப்படின்னு அது குறிப்பிடுகிறது. என்ஓனா நோ தானே வரணும் அப்படின்னா இந்த ஆருக்கு பிறகு ஈ வரனால அந்த உச்சரிப்பு அப்படி மாறிடுது. எண்ணூர்ன்றது எண்ணூறாக மாறிடுது. ஓகே. அடுத்தது திருவெண்ணெய் நல்லூர். சரியா, இதுலையும் வெண்ணெய் அந்த இன்னு அதுக்கு பதிலாக ஒரு எண் பயன்படுகிறது. நை என்பதை குறிக்க என்ஏஐ பயன்படுகிறது. அதே மாதிரி 7000 பண்ணை, இங்கே இன் என்ற எழுத்து என் என்ற ஆங்கில எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. நை என்ற எழுத்து என்ஏஐ என்ற எழுத்துக்களால் குறிப்பிடப்படுகிறது. சரி, இப்பொழுது அடுத்த பக்கம் இந்த வரிசையை நான் வாசிக்கிறேன். த என்ற எழுத்துக்களின் வரிசை. த தா, தி தி, து து, தே தே, தை, தோ தோ, தௌ, இத்து. சரியா, இதில் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். த பாருங்கள், டிஹெச்ஏ அல்லது டிஹெச்ஏ, உச்சரிப்புக்கு தகுந்த மாதிரி. தான்னு வந்தால் டிஹெச்ஏ, தன்னு வந்தால் டிஹெச்ஏ. ஓகேவா? அதே மாதிரி எல்லா தமிழ் எழுத்துக்களுக்கும் ரெண்டு விதமான ஆங்கில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பார்த்துக்கோங்க. நம்ம வார்த்தைகளை பார்ப்போம். இப்போ கீழே என்ன வார்த்தை இருக்குது? பத்மா. அதை இதுன்னு உச்சரிக்கிறனால டி மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? டிஹெச் வரலாம், ஆனால் இங்கே டி மட்டும்தான் பெரும்பாலும் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது நந்தன்.
சரியா? அதில் த அப்படிங்கிற உச்சரிப்பை கொடுப்பதற்கு, தமிழ் எழுத்தை குறிப்பதற்கு ஆங்கிலத்தில் டி பயன்படுகிறது. த அப்படிங்கிறது டிஏ என்ற எழுத்துக்களால் குறிப்பிடப்படுகிறது. அடுத்தது தாமோதரன், அந்த தான்றது டிஏ என்ற எழுத்துக்களால் குறிப்பிடப்படுகிறது. அடுத்து வருகிற த, அதற்கு வெறும்னா சில பேர் டி பயன்படுத்துகிறாங்க, சில பேர் டிஹெச் பயன்படுத்துகிறாங்க, டிஏ அல்லது டிஹெச்ஏ. அதை அடுத்து செந்தில், அந்த தி என்ற உச்சரிப்பை கொடுப்பது ஆங்கில எழுத்தாகிய டிஹெச்ஐ. அடுத்தது தீரன், இந்த தீரன் அப்படிங்கிறது தீ என்ற எழுத்தை குறிப்பிடுவது ஆங்கிலத்தில் டிஹெச்இஇ. ஓகேவா? சரி, அடுத்த வரிசையை பார்க்கலாம். நேனா, நீனி, நூனு, நேனே, நை, நோ நோ, now, இன். சரியா? இந்த ந அப்படிங்கிற எழுத்தை குறிப்பிடுவது என்ஏ. நா என்ற எழுத்தை என்ஏ தான் குறிப்பிடுகிறது. நீ என்ற எழுத்தை குறிப்பிடுவது என்ஐ. இதே மாதிரி தான் ஒவ்வொன்றுத்துக்கும் கீழே கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அதற்கு கீழே வார்த்தைகளை படிக்கிறேன். முதலாவது ஆனந்தன். சரியா? இதில் இந்துன்னு வந்திருக்குது, அதை குறிப்பிடுவது அந்த என் என்ற எழுத்து தான். அடுத்தது நவமணி, அந்த ந என்ற எழுத்தை குறிப்பிடுவது ஆங்கிலத்தில் என்ஏ. நாகராஜ், நா, அதை குறிப்பிடுவது என்ஏ. நிலா, அதில் உள்ள நீ என்ற எழுத்தை குறிப்பிடுவது, அந்த உச்சரிப்பை குறிப்பிடுவது என்ஐ. நீலமேகம், அந்த நீலமேகத்தில் உள்ள நீ, அந்த உச்சரிப்பை குறிப்பிடுவது ஆங்கிலத்தில் என்ன எழுத்துக்கள்? என்இஇ. அடுத்தது நூர்ஜஹான், நூ. சரியா? இந்த நூ என்ற உச்சரிப்பை கொடுக்கக்கூடியது ஆங்கிலத்தில் NOO. அடுத்தது நெல்லூர், இங்கே நே என்ற உச்சரிப்பை கொடுப்பது NE. அதை அடுத்து நே, சரியா? நேரு, அந்த நே என்ற உச்சரிப்பை கொடுப்பது NE. அதை அடுத்து பாருங்க, நைனா முகமது, இதில் நை, இந்த நை என்ற உச்சரிப்பை கொடுப்பது NAI என்ற எழுத்துக்கள். இப்போ நம்ம அடுத்த வரிசையை பார்க்கலாம். பாப்பா, பிபி, பூ பூ, பே பே, பை, போ போ, பௌ, இப்பு. சரியா? அப்போ ப என்ற எழுத்தை, தமிழ் எழுத்தை குறிப்பிடுவதற்கு அந்த ஓசையை குறிப்பிடுவது எந்த எழுத்துக்கள் ஆங்கிலத்தில்? PA. அதே மாதிரி மற்றவற்றுக்கும் இருக்குது. பெயர்கள் உதாரணங்களை பார்க்கலாம். பட்டு, பட்டுன்னு ஒரு பேர் இருக்குது. அதில் இந்த ப அப்படிங்கிற எழுத்தை குறிப்பிடுவது PA. சரி, அடுத்தது பாலன். பாலனுக்கு PA வரல, அந்த பான்ற எழுத்தை குறிப்பிடுவது PA இல்லை, BA பயன்படுது. ஏன்னு சொன்னால் அதை பாலன்னு சொல்லாமல் பாலன் அப்படின்னு உச்சரிக்கிறனால அது BA வருது. அதே மாதிரி பானு, அந்த பாவை குறிப்பது BA என்ற எழுத்துக்கள். பிந்து ஆங்கிலத்தில் BI என்ற எழுத்து. ஆனால் பீட்டர், அந்த பி என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடுவது ஆங்கிலத்தில் PE. சரி, அந்த இரண்டு எழுத்துக்கள். அடுத்தது புவனா, அந்த பூ என்ற எழுத்தை குறிப்பிடுவது BU. ஏன்னா பூ அப்படின்றோம், புவனா அப்படின்றனால BU. அடுத்தது பூபதி, அந்த பூ என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் BOO. சரியா? அடுத்தது பெரியசாமி. இந்த பெரியசாமி எப்படி எழுதுகிறோம்? அதில் பே தான் பார்க்குறோம். பே அப்படிங்கிறது PE என்ற எழுத்துக்களால் குறிப்பிடப்படுகிறது. சபேசன், அந்த பே அதை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் BE, அவ்வளோதான். அடுத்தது கனகசபை, அதில் கடைசியில் பைன்ற ஒரு எழுத்து இருக்கு பாருங்க, அதை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் எது? BAI. அதை அடுத்து பொன்மணி, போ, இதை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் PO. அதை அடுத்து போத்திராஜ். சரியா? அந்த போ அப்படிங்கிறத குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் PO. அதை அடுத்து அப்பு, அந்த அப்புல இப்பு வருது இல்லையா, அதை குறிப்பிடும் ஆங்கில எழுத்து P. பூ என்ற எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் PU. Okay, அதை அடுத்து பாருங்க அந்த வரிசை: மாமா, மீமி, மூமு, மேமே, my, momo, மௌ, ம். கீழே வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதலாவது மல்லிகா. சரியா? இந்த ம என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடுவது ஆங்கிலத்தில் MA. Mala, அந்த மா என்ற உச்சரிப்பை தருவது ஆங்கிலத்தில் MA. அடுத்து மில்டன். இந்த மில்டன் அப்படிங்கிற வார்த்தையில் மீ அப்படிங்கிறத MI என்ற எழுத்துக்கள் குறிப்பிடுகிறது. மீனா, இந்த மீ என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் MEE. அதை அடுத்து முரளி, இந்த மு என்ற எழுத்தை குறிப்பிடுவது MU.
அடுத்து பாருங்க, மூர்த்தி. மூ என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் வார்த்தைகள் MOO. அதை அடுத்து மேர்லின், இந்த மே என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடுவது ME. அதை அடுத்தது மேனகா, மே, சரியா? இந்த மே என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடுவது ME என்ற இரண்டு எழுத்துக்கள். அதை அடுத்து மைதிலி, மை என்ற எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் MAI. அதை அடுத்து மோகன், மோ என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் MO. அடுத்தது மௌலி, இந்த மவுன் அப்படிங்கிற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் MAU. அதை அடுத்து அம்பிகா, சரியா? இதில் இம் என்ற எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்து M. சரி, அடுத்தது பார்ப்போம். இந்த வரிசை, மேலே உள்ள வரிசை எகர வரிசைன்னு வாங்க. ஏ வரிசையில் உள்ள எழுத்துக்கள் ஏ யா, இ ஈ, யு யு, ஏ ஏ, ஐ, யோ யோ, யௌ, இ. இப்போது நான் வார்த்தைகளை வாசிக்கிறேன். யமுனா, இதில் ய என்ற தமிழ் எழுத்து, அதுக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் YA. அடுத்து கயல்விழி, அதில் ய என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் YA. அடுத்தது தயாளன், அந்த யா என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடுவது ஆங்கிலத்தில் YA. தங்கமயில், அதில் இ என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்து YI. அதை அடுத்து யுவராஜ், இதில் யு என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் YU. அதை அடுத்தது அயூப், அயூப்ன்ற பேரில் யூ வருது, அதை குறிப்பிடும் ஆங்கில எழுத்து யூ தான். அடுத்தது யோகராஜ், இந்த யோ என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் YA. கடைசியாக தாய், சரியா? தாய்னு சில கம்பெனி பேர் இருக்குது. அப்போ அந்த இ என்ற எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்து அங்கே ஐ தான். அடுத்தது என்ன வரிசை இருக்குது? ர வரிசை அல்லது ரகர வரிசைன்னு வாங்க. இதை நான் வாசிக்கிறேன். ர ரா, ரீ ரீ, ரூ ரு, ரே ரே, ரை, ரோ ரோ, ரவ்.
சரியா? அதுக்கு என்னென்ன ஆங்கில எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருக்குறேன். வார்த்தைகளை வாசிக்கிறேன், தமிழ் பெயர்களை. ரவி, அந்த ர என்ற எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் RA. Ramu, அதில் அந்த ரா என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் RA தான். அடுத்தது ஹரி, அந்த ரி என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் RI. அதை அடுத்து ரீட்டா, அதில் ரீ என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்து RI. அதை அடுத்து ருக்குமணி, ரு என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்து RU. இந்த ரெண்டு எழுத்துக்கள். அடுத்தது ரெமி, ரெமின்றது ஒரு ஆங்கில பேர். அதில் வந்து ரே அப்படிங்கிற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் RE. அதை அடுத்து ரேகா, இதில் ரே அப்படிங்கிற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் RE. அடுத்தது துரை, இதில் ரை என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் RAI. இதை அடுத்து சரோஜா, ரோ என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் RO. இதை அடுத்தது திரௌபதி, இந்த ரவ் என்ற தமிழ் எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் ROU. அதை அடுத்து தர்மராஜ், இதில் இர் என்ற எழுத்தை குறிப்பிடும் ஆங்கில எழுத்து R. சரியா? அடுத்தது ராஜ், அந்த ரா வருது இல்லையா, அதை குறிப்பிடும் ஆங்கில எழுத்துக்கள் RA. சரியா? அடுத்தது ல வரிசை, லகர வரிசைன்னுவாங்க. இதை வாசிக்கிறேன். ல லா லி லீ லு லூ லே லே லை லோ லோ லவ் இல். சரியா? இந்த பாடத்தில் இவ்வளவு தான். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பாடங்களில் தருகிறோம். இந்த எழுத்துக்கூட்டல்கள் வார்த்தைகள்லாம் படிக்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா வரும், எப்படி தமிழ் பெயர்கள் ஆங்கிலத்தில் எழுதப்படுகின்றன அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியா வரும். இன்னும் கூட பயிற்சிகள் உங்களுக்கு தருகிறேன், இதை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் கொடுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.